எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே சிவன்மலையில் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோயில் அமைஞ்சிருக்கு. சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிறிய ஒரு சிறு பகுதியே சிவன்மலை என சொல்லப்படுகிறது. பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த தலம் என்றும், வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மணமுடித்த முருகன் வள்ளியுடன் இங்கு திரும்பி வந்து குடிகொண்டதாகவும் தர வரலாறு சொல்லப்படுது. சித்தர்களில் ஒருவரான சிவவாக்கியர் இங்கு தவம் செஞ்சிருக்காரு. இவர் இங்குள்ள முருகப்பெருமானை தரிசனம் செய்துவிட்டு இங்குள்ள சுரங்கப்பாதை வழியாக பழனி சென்றார் என சொல்லப்படுது. முகுந்தன் என்ற அரசன் தீராத நோயால் அவதிப்பட்டாரு. இதற்கு பல மருந்துகள் உட்கொண்டும் பலன் கிடைக்காதனால இதனால கௌதம மகரிஷி முனிவரிடம் சென்ற முகுந்தன் தன்னோட உடல் உபாதையை தீர்க்கும்படி வேண்டினாரு. சிவன்மலை உத்தரவு பெட்டியில் தற்போது என்ன பொருள் வைக்கப்பட்டிருக்கு, சிவன்மலை உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்ட பொருளால் என்ன மாற்றங்கள் நடக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் சிவன்மலையோட தல வரலாறு பற்றியும் முழுமையாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேரும் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவன்மலை முருகனை வணங்கினால் உன் வியாதி அனைத்துமே நீங்கும் அப்படின்னு சொன்னார். கௌதம மகரிஷி முனிவர் கூறியது போல் முகுந்தன் சிவன்மலை முருகனை தரிசித்து பின் முகுந்தனை வ வகைத்த நோய் விலகியதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த கோவிலுக்கு சென்றால் திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழில் மேன்மை, நோய் பாதிப்பு என அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். அற்புதமாக மழையை மலையாக விளங்குதுன்னு சொல்லலாங்க. இங்குள்ள நவகிரக சன்னதியை ஒன்பது முறை சுற்றி வந்து வழிபட்டு வந்தால் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலுமே அதிலிருந்து நம்மளால் விடுபட முடியும்னு சொல்லலாம். மலை மேலே சுரலோக நாயகி சமேத ஜீரோகரேஸ்வரர் எழுந்தளிக்கிறாரு. காய்ச்சல் வந்தவங்க மிளகு ரசம் வைத்து இங்கு வந்து பூஜை செய்து உண்டால் காய்ச்சல் அனைத்துமே நீங்கும் என்ற நம்பிக்கையும் மக்களிடையே நிறைய இருக்குன்னு சொல்லலாம். சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஆண்டவன் உத்தரவு பெட்டி மிகவும் பிரசித்தி பெற்றதாக இருக்குதுங்க. பக்தர்கள் கனவுல சிவன்மலை ஆண்டவர் குறிப்பிடும் பொருளை இந்த பெட்டிக்குள்ளே வைத்து பூஜிப்பது வழக்கமாகவே இருக்குதுங்க. முருக கடவுள் பக்தர்களோட கனவுல தெரிவிக்கும் பொருட்களை வைத்து பூஜை செய்து பின்னர் மூலவர் சன்னதிக்கு எதிரே உள்ள தூணில் வைக்கப்பட்டுள்ள ஒரு கண்ணாடி பெட்டிக்குள்ள பக்தர்களோட பார்வைக்காக வைத்து பூஜைகள் சிறப்பாக நடத்தப்பட்டுட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். இந்த மாதிரி கண்ணாடி பெட்டிக்குள்ளே வைக்கப்படும் பொருள் வந்து தேசிய அளவில் ஒரு முக்கியத்துவம் பெறும் அப்படிங்கிறது இந்த பகுதியில் உள்ள பக்தர்களோட நம்பிக்கையாகவே இருந்துட்டு வருதுன்னு சொல்லலாங்க. அந்த கண்ணாடி பெட்டிக்குள்ளே வைக்கும் பொருளால் நாட்டிற்கு ஏ முன்னதாகவே நல்லது கெட்டது என அறியும் சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லலாங்க.
தற்போது கண்ணாடி பெட்டிக்குள்ள பிரம்பு மற்றும் கற்பூரம் வைத்து சிறப்பாக பூஜை செய்யப்பட்டு வராங்க. இதனோட தாக்கம் என்ன அப்படிங்கிறதே போக போக தான் தெரியும் அப்படிங்கிறது பக்தர்களோட நம்பிக்கையாக இருந்ததுன்னு சொல்கிறான். இந்த சுப்பிரமணிய கோவிலானது காங்கேயத்திலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் சிவன்மலை மீது அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலோட அஞ்சல் முகவரி அருள்மிகு சுப்பிரமணிய திருக்கோயில், சிவன்மலை, காங்கேயம் வழி, திருப்பூர் மாவட்டம், தமிழ்நாடு ஆறு மூணு எட்டு ஏழு ஜீரோ ஒன்று. அதிலிருந்து பேருந்து நிலையம் காங்கேயம் அருகிலுள்ள ரயில் நிலையம், திருப்பூர் வானூர்தி நிலையம், கோயமுத்தூர். சிவன்மலை மீதுள்ள கோயிலை நடைப்பயணமாக அடைய சுமார் நானூற்றி தொண்ணூற்றி ஆறு படிகள் கொண்ட மலைப்பாதை சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்காங்க. வாகனங்கள் மூலம் கோயிலுக்கு செல்ல தனி பாதையும் அமைச்சிருக்காங்க. கோயில் நிர்வாகத்தாரில் மலை மீதுள்ள கோயிலுக்கு பேருந்து வசதியும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்காங்க. தனியார் வாகனங்களும் நம்ம செய்ய செல்லலாம். சிவவாக்கியம் என்னும் நூலை இயற்றிய சிவவாக்கியர் சித்தர் சிவன் மலையில தங்கி தன்னோட விருப்ப தெய்வமான முருகப்பெருமானுக்கு திருக்கோயில் எழுப்பி வழிபட்டார். அவர் பெயரிலேயே மலை சிவன்மலை என அழைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. மலைப்படியில் க நடந்து செல்லும் போது பக்தர்கள் ஓய்வெடுக்க பல கற்பந்தல்கள் அமைக்கப்பட்டிருக்காங்க. இதில் தினமுமே பூஜைகள் நடைபெறும். முதல் கால பூஜை காலை ஆறு மணிக்கு, காலசந்தி காலை ஒன்பது மணிக்கு, உச்சிகால பூஜையானது மதியம் பன்னெண்டு மணிக்கு, சாயரட்சை மாலை ஆறு மணிக்கு, அர்த்தசாம பூஜையானது இரவு எட்டு மணிக்கு சிறப்பாக நடைபெறுவாங்க நடைபெறுத்துவாங்க. சிவன்மலை கோவிலுக்கு வெளியே தீபத்தூண் ஒன்று சிறப்பாக அமைச்சிருக்காங்க. அந்த தூணோட அடிப்புறத்தில் விநாயகர் கிழக்கே, சூலம் தெற்கே, மயில் வடக்கே மற்றும் தண்டாயுதபாணி மேற்கே வடிவமைக்கப்பட்டிருக்காங்க. கோயிலோட உள்ள தெற்கு பிரகாரத்தில் கைலாசநாதர், ஞானாம்பிகை சன்னதி கிழக்கு முகமாக அமைச்சிருக்காங்க. மேற்கு பிரகாரத்தில் தென்மேற்கு மூலையில் கன்னிமூலை விநாயகரும், வடமேற்குல தண்டாயுதபாணியும், கருவறையின் வெளிச்சுற்றில் தட்சிணாமூர்த்தி, துர்க்கை, துர்க்கைக்கு எதிரில் சண்டேஸ்வரியும் அமைச்சிருக்காங்க. சனி பகவானுக்கு தனி சன்னதியும், அது தவிர நவகிரக சன்னதியும், அடுத்து பைரவர் சன்னதியும் அமைச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். பிரகாரம் சுற்றி வந்து கொடிமரம், மயில் வாகன குரடு, பலிபீடம் கடந்தால் சுமுகர், சமேகர், துவார பாலகர்கள். அடுத்து உள்ளே கருவறையில் சுப்பிரமணிய சாமி வள்ளி சமேதராக இருக்கிறாரு. இந்த கோயிலோட தல விருட்சகமாக தொரட்டி மரம் இருக்கு. சிவன்மலை முருகன் கோயில் கிபி பத்தாம் நூற்றாண்டில் சோழர்களால் கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிறிய ஒரு பகுதி தான் சிவன்மலை என சொல்லப்படுது. இது பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த தலம் அப்படின்னும், வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மணம் முடித்த முருகன் வள்ளியுடன் இங்கு குடிகொண்டதாகவும் சொல்லப்படுறாங்க. இந்த வரலாறு சிவன்மலை குறவஞ்சி பாடலில் கூறப்படுகிறதுன்னு சொல்லலாங்க.
அதே மாதிரி இந்த கோயிலில் ஆண்டவன் உத்தரவின் பெயரில் ஒரு பொருளை வைத்து சிறப்பு பூஜை செய்வது வழக்கமாகவே இருந்துட்டு வருது. பூஜைக்கு அப்புறம் அந்த பொருளானது உத்தரவு பெட்டி என்றழைக்கப்படும் கண்ணாடி பெட்டிக்குள்ள பக்தர்களோட பார்வைக்காக வைக்கப்படுகிறது. ஏதாவது ஒரு பக்தர்களோட கனவுல வந்து சிவன்மலை முருகன் ஒரு குறிப்பிட்ட பொருளை வைத்து பூஜை செய்ய உத்தரவிடுவார். அந்த பக்தர் அந்த பொருளை வந்து கோ இந்த கோயிலுக்கு கொண்டு வருவார். அந்த நம்பகத்தன்மையானக்காக கடவுளை முன்னாடி பூ போட்டு பார்த்து உறுதி செய்யப்பட்ட பின்னாடியே அந்த பொருளை கடவுளோட முன் வைத்து பூஜை செய்யப்பட்டு மக்களோட பார்வைக்காக முன் மண்டபத்தில் உள்ள உத்தரவு பெட்டியில் வைக்கப்படுவாங்க. வேறொரு பக்தரோட கனவுல அந்த உத்தரவு பெட்டிக்குள்ளே வைக்கப்படும் போது வேறொரு பக்தரோட கனவுல மற்றொரு பொருளுமான உத்தரவு வரும் வரையுமே பழைய பொருளை உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும். அந்த பொருளானது நடக்க போவதை நிகழ்வுகளின் முன்னறிவிப்பாக இந்த பொருள்கள் முக்கியத்துவம் பெற்றவை என்பது பக்தர்களோட நம்பிக்கையாகவே இருந்துட்டு வருது. சிவன் மலையில் இன்றளவும் ஏராளம் சித்தர்கள் தவம் செய்து கொண்டிருக்கிறாங்க. புண்ணியம் செய்தவங்களோட கண்களில் மட்டுமே அவ்வப்போது சில சித்தர்கள் வந்து காணப்படுறாங்கன்னு சொல்லலாம். இந்த தல முருகரின் பக்தையான ஒரு பெண் காசி சென்று நீராட விரும்பியதும் காசி செல்ல வசதி இல்லாததால் மனம் வருந்த தம் பக்தைக்காக முருகப்பெருமான் காசி தீர்த்தத்தை இந்த தலத்திற்கே வரவழைத்தார். சிவன்மலை சிறப்பு மலையை சுற்றிலும் அட்டதுர்க்கை இருப்பதாக சொல்லப்படுது. ஆலம்பாடி வனசாட்சி, பாப்பினி அங்காள பரமேஸ்வரி, காங்கேயம் ஆயி அம்மன், வழுப்பூரம்மன், தங்கம்மன், அர்த்தனூர் அம்மன், கரியகாளி அம்மன், செல்வ நாயகி என்று எட்டு அம்மன் பெயர்களை சூழ்ந்துள்ள எட்டு இடங்களுக்கு கூறப்படுகிறது. மற்ற திருத்தலங்களில் போல இல்லாமல் இங்கு முதல் வழிபாடு முருகப்பெருமானுக்கே, மற்ற திருத்தலங்களில் முதல் வழிபாடு பிள்ளையாருக்கே. நவகிரகங்கள் அனைத்துமே சூரிய பகவானை பார்த்து நிற்கப்படும்னு சொல்லலாம். ஸ்ரீ ஞானாம்பிகை சமேத ஸ்ரீ கைலாசநாதர் சன்னதியும் இருக்கு. சிவபெருமான் உமையம்மைக்கும் நவகன்னியருக்கும் தரிசனம் த தந்தருளிய வர தல வரலாற்றில் சொல்லப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் முதல் இந்த கோயில் நிர்வாகத்தின் கீழ் ஆதரவற்ற குழந்தைகளுக்கான கருணை இல்லம் ஒன்று இயங்கி சிறப்பாக வருகிறது. இந்த திட்டத்தில் ஏராளமான குழந்தைங்களுக்கு உணவு, உடை, உறைவிடம், கல்வி வழங்கப்படுகிறது. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் சிவன்மலையில் ஸ்ரீ சுப்பிரமணிய கோவிலில் ஆண்டவர் உத்தரவு பெட்டி வழிபாடு நடைமுறையில் இருக்குன்னு சொல்லலாங்க. பக்தர்களோட கனவுல தோன்றி முருகப்பெருமான் உணர்த்தும் பொருட்கள் உத்தரவு பெட்டியில் வைத்து வழிபடுவது வழக்கம். கடந்த மாதம் இருபத்தஞ்சாம் தேதி வைக்கோல் கட்டு வைத்து சிறப்பாக பூஜை செய்யப்பட்டு வந்த நிலையில் பத்தாவது நாளாக உத்தரவு பொருள் மாறியிருக்கு. அதன்படி பிரம்பு மற்றும் கற்பூரம் வைத்து பூஜை செய்யப்பட்டு வராங்க.
அருள்வாக்கு கூறியவர்கள் வைத்திருக்கும் மணி பிரம்பு, முதியவர்கள் வைத்திருக்கும் கைத்தடி போன்ற பிரம்பு மற்றும் கற்பூரம் ஆகியன பூஜையில் வைக்கப்பட்டுள்ளதாக சிவாச்சாரியர்கள் தெரிவிக்கிறாங்க. சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் குறி பொருள் குறித்து சொன்னபடி திருமடம் நடராஜ சுவாமி கூறுகையில், மணிப்பிரம்பு வைத்திருந்தால் அருள்வாக்கு கூறும் நபர்கள் பிரபலை பிரபலமடைவாங்கன்னு சொல்கிறாங்க. கோயில்களில் அருள்வாக்கு கேட்பதும் அதிகரிக்கும். அருளாளர்களின் வாக்கும் ப பலிதமாகி பிரசித்தி பெறவும் வாய்ப்பு இருக்குது. இறை வழிபாட்டில் கற்பூரம் மிகவும் முக்கிய பங்கு வகிக்கிறது. இறைவன் முன் கற்பூரம் ஏற்றி வைத்து வழிபடுவது ஜோதிட வழிபாட்டிற்கு சமமானது என சொல்லப்படுகிறது. இந்த பதிவில் நம்ம சிவன்மலை உத்தரவு பெட்டியை பற்றி பார்த்தோம். உங்களுக்கு இந்த வீடியோ பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வரும். Always thank you.